ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேறின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேறின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறே எழுவரும் மகப்பேறின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியார் ஆவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாவரும் இறந்து உயிர்த்தெழும்போது திருமணம் செய்து கொள்ளவில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வானதூதரை போல இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாய் இருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அற்புதமான வேளையில் மறையுறை வைப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு பேண்டு நல்லா வாசித்தாங்க. பாமால பாடிடுவோம் சவேரியாரே. அங்கி மட்டும் போடலன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் ஒரு ஆட்டத்தையே போட்டிருக்கலாம். கால் ஆட்டம் வந்துச்சு, ஆனால் அங்கி தடுத்துருச்சு. ஏன்னா செம்ம அடி. நல்லா சவேரியாரை பற்றி புகழ்ந்து நல்லா அண்ணன் பேண்டை வாசித்து புகழ்ந்தார்கள். அதே போல் நானும் தியான பாடல் பாடும்போது யார் இந்த புகழை பாடுறா, யார் அற்புதமாக இந்த பாடலை பாடுறா அப்படின்னு பார்த்து எந்திரிச்சேன். இந்த பூவெல்லாம் மறைஞ்சிருச்சு. யார் இதை பாடினது? அருமையாக பாடினாங்க. நல்ல ஒரு வாய்ஸ், நல்ல அருமையான ஒரு தொனி, நல்லா அந்த உன்புகழை பாடல். இந்த பாடல் சாதாரணமாக நினைக்க முடியாது. அதில் நிறைய அணுக்கள் எல்லாம் கொடுத்து பாடணும். அற்புதமாக இருந்துச்சுங்க. அருமை பிரின்ஸ் சொல்லவே வேணாம், அருமையான முறையில் கீபோர்டு வாசித்தார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான வேளையில் சவேரியாருடைய ஒரு கொட்டேஷன், ஒரு இறை வார்த்தை என்ன சொல்லுங்க பாப்போம். உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்தால் what is the use? என்ன பயன்? சின்ன பிள்ளைகிட்ட போய் ஏய் எங்க இருக்கு கண்ணு அப்படின்னு கேட்பீங்க. கண்ணு. ஏ மூக்கு எங்க இருக்கு? மூக்கு. வாய் எங்க இருக்கு? வாய். இப்படிலாம் கேட்டிருக்கிறீங்களா? கேட்டிருக்கிறீங்க. Very good. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். எங்க ஆன்மா இருக்கு? ஆன்மா எங்க இருக்கு? எங்கடா இருக்கு ஆன்மா? எங்க ஆன்மா? எங்க ஆன்மா? அந்த ஆன்மா எங்க?
மனசுல இருக்குது. வேற எங்க இருக்குது? மனசு எங்க இருக்குதுமா? உடனே எங்க வைப்போம்? நெஞ்சில தான் கை வைப்போம். இங்கே தான் இருக்குது ஆன்மா அப்படின்னு. அன்புக்குரியவர்களே, உங்க வீட்டிலலாம் டூ வீலர் வச்சிருக்கிறீங்களா? டூ வீலர் இருக்கா இல்லையா? இருசக்கர வாகனம். அந்த இருசக்கர வாகனத்துல பொதுவாக நம்ம என்ன செய்வோம்? பெட்ரோல் இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ணுவோம். செக் பண்ணியிருக்கீங்களா? பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துட்டு தான் என்ன செய்வோம்? வண்டியை எடுப்போம். பெட்ரோலையும் அடிக்கடி ஃபில் பண்ணுவோம். என்ன? ஆனால் பல வேளையில் வண்டியில் ஆயில் இருக்கான்னு செக் பண்ணியிருக்கிறீங்களா? பல வண்டியில் ஆயில் இல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. இயேசுவுக்கே புகழ். அதனால அந்த வண்டியை என்ன இது புகை அடிச்சு போயிருது, புகையாக வந்துக்கிட்டு இருக்குது, ரோட்டில் போகவே முடியல. ஏன்னா அவன் ஆயிலை செக் பண்ணலை. வண்டியில் ஆயிலை செக் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? வண்டி சீராக இருந்திருக்கும். என்ன பெரிய ஆயிலா அப்படின்னு சொல்லிட்டு என் வண்டியில் ஆயிலை செக் பண்ணாமல் விட்டனால என்னென்ன பிரச்சனை பாருங்க. வண்டி இன்ஜினு பேரிங் போயிருச்சு. கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா காயிலா கடையில் போடுற அளவுக்கு அந்த வண்டி மாறி போயிருச்சு. எல்லாமே கார்பெட்லேருந்து எல்லாமே போயிருச்சு. எதனால்? ஆயிலை மாற்றாதனால. அந்த ஆயிலும் ஆன்மாவும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். என்னது? பல வேளையில் இந்த உடலுக்கு நல்லா மைக் டைசன் ஃபாதர் மாதிரி பவுடர் அடிக்கிறது, மேக்கப் பண்ணுறது, ஹேர் கட் ஸ்டைல் பண்ணுறது, எல்லாமே செய்கிறோம். அப்படிதானே? உடலுக்கு உடம்பை குளிப்பாட்டுறோம், கொள்கிறோம், லொட்டு லொசுக்கு இந்த உடலுக்கு மேக்கப் பண்ணுறோம். பிள்ளைங்கெல்லாம் சொல்லவே வேணாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எத்தனை முறை பிள்ளைங்க கண்ணாடி பார்க்குறாங்கன்னு என்னவே தெரியல. மேக்கப்புக்கு மேலே கோட்டிங்க்கு மேலே கோட்டிங்கு, கோட்டிங்கு மேலே கோட்டிங், ஐப்ரோ my லொட்டு லொசுக்கு மசியமாக ஜிகு ஜிகு ஜிகுன்னு பிள்ளைங்க மாறி போயிடுறாங்க. இதெல்லாம் உடல் சார்ந்த மேக்கப்பு. ஆனால் ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அதை என்னைக்காச்சும் நம்ம பார்க்குறோமா? வண்டியில் எவ்வாறு அந்த ஆயிலை மறந்து அந்த வண்டியே கெட்டு போயிருதோ, அதே போல் பல வேளையில் ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்னு நமக்கு என்ன தெரியல, தெரிய மாட்டேங்குது. அதனால என்ன பண்ணுறோம்? ஆன்மாவை மறந்து போயிடுறோம். அந்த ஆன்மா கண்ட இடத்துக்கு போயிடுது. கார் ஓட்டுறவங்களுக்கு நல்லா தெரியும், ஸ்டேரிங்கை காரை எங்கே திருப்பினாலும் அந்த இடத்துக்கு தான் என்ன செய்யும்? காரு திரும்பும். கவனிக்கிறீங்களா? எல்லாரும் எங்கேயோ போயிட்டீங்களா? கோவாவுக்கு போயிட்டீங்களா? இங்கே தானே இருக்கிறீங்க?